தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. Chola வளநாட்டின் காவிரி தென்கரையில் திருத்துறைப்பூண்டிக்கும் மன்னார்குடிக்கும் இடையில் அமைந்திருக்கும் கோட்டூர் என்னும் தலத்தில் இருக்கும் தேவார பாடல் பெற்ற தலமாகிய கொழுந்தீஸ்வரர் திருக்கோவிலின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றைத்தான் இன்றைய காணொலியில் நாம பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். கோட்டூர் கொழுந்தீஸ்வரர் திருக்கோவில் மூர்த்தி, தலம், தீர்த்தம் ஆகிய மூன்று பெருமைகளை உடையது இந்த தலம். கொந்துலா மலர் விரிபொற் கோட்டூர் நற்கொழுந்தினை என்று திருஞான சம்பந்தரால் தேவார பாடல் பெற்ற ஆலயம் இது. இந்த தலத்தில் கொழுந்துநாதர் என்ற பெயரில் இறைவன் அருள்பாலித்து வருகிறார். இறைவியின் திருநாமம் தேன்மொழி பாவை என்பதாகும். ஒரு சமயம் இந்திரனின் சபையில் ரம்பை, திலோத்தமை, மேனகை, ஊர்வசி, கெற்பை, பரிமலை, சுகேசி ஆகிய 7 தேவலோக மங்கையர்களும் நடனமாடி தேவர்களை மகிழ்வித்துக் கொண்டிருந்தார்கள். நடனம் முடிந்ததும் ரம்பை அருகில் இருந்த பூஞ்சோலையில் படுத்து உறங்கி விடுகிறாள். நடனமாடிய களைப்பில் உறங்கிய அவளது ஆடை சற்று விலகி இருந்தது. அப்பொழுது அந்த வழியாக வந்த நாரத மகரிஷி இதனைக் கண்டு கோபமடைந்தார். ஒரு பெண் தன் ஆடை விலகியிருப்பதை கூட கவனிக்காதபடி தூங்குவதை சகிக்க முடியாத நாரதர் ரம்பையை பூலோகத்தில் மானிட பெண்ணாக பிறக்கும்படி சபித்து விடுகிறார். கண்விழித்த ரம்பை நடந்தவற்றையெல்லாம் அறிந்து நாரதரை வணங்குகிறாள். தன்னுடைய சாபத்தை நீக்க வேண்டும் என்று மன்றாடுகிறாள். இதையடுத்து நாரதர் பூலோகத்தில் சிவபூஜை செய்தால் உம்முடைய சாபம் நீங்கும் என்று கூறிவிட்டு அங்கிருந்து அகன்று விடுகிறார். பூமிக்கு வந்த ரம்பை முதன் முதலில் பாலியாற்றங்கரையில் அமர்ந்து நீண்ட காலம் தவம் புரிகிறாள். அவளுக்கு சிவன் அருள் கிடைக்கவில்லை. அதன் பிறகு அந்த பகுதியில் இருந்த ரோமச மகரிஷியை வணங்கி தன்னுடைய நிலையை எடுத்து கூறினாள். அவருடைய வழிகாட்டுதலின்படி இந்த கோட்டூர் தலத்தில் உள்ள கொழுந்தீஸ்வரை வந்து வணங்குகிறாள். வன்னி வனமாக இருந்த இந்த இடத்தில் சிவபெருமானை பூஜித்த ரம்பை சிவ வழிபாட்டிற்காக ஒரு தீர்த்தத்தையும் உண்டாக்கி ஒற்றை காலில் நின்றபடி தவம் செய்கிறாள். இதற்கிடையில் ரம்பை இல்லாததால் தேவலோகம் பொலிவிழந்து விடுகிறது. நடந்ததை அறிந்த இந்திரன் ரம்பையை அழைத்து வருவதற்காக சித்திரசேனன் என்னும் கந்தர்வனை பூலோகம் அனுப்பினான். சித்திரசேனன் வந்து அழைத்தும் சிவனருள் பெறாமல் தேவலோகம் வரமாட்டேன் என்று மறுத்து விடுகிறாள் ரம்பை. இதை கேட்டு கோபம் கொண்ட இந்திரன் தனது வாகனமான வெள்ளை ஐராவதத்தை அனுப்பி ரம்பையை தூக்கி வரும்படி பணிக்கிறான். பூலோகம் வந்த ஐராவதம் யானை ரம்பையை தனது துதிக்கையால் வளைத்து தூக்க முயன்றது. அதைக் கண்டு அஞ்சிய ரம்பை சிவலிங்கத்தை தாவி அணைத்து கொண்டாள். இதனால் கோபமுற்ற ஐராவதம் இந்த சிவலிங்கத்தோடு சேர்த்து உன்னை இந்திரலோகம் கொண்டு செல்வேன் என்று தமது தந்தத்தால் சிவலிங்கத்தை சுற்றிலும் தோண்டத் தொடங்கியது.
ரம்பையின் அளவற்ற அன்பினால் நெகிழ்ந்த பரமன் லிங்கத்தில் இருந்து வெளிப்பட்டு ஐராவதத்தை ஓங்கி உதைக்கிறார். அந்த யானையின் உடல் பலவாறாக சிதறி அங்கு ஓலமிட்ட வண்ணம் உயிரை விட்டு விடுகிறது. ரம்பைக்கு தரிசனம் தந்த இறைவன் அவளுக்கு வரங்கள் பல தந்து மறைந்து விடுகிறார். ரம்பை சிவபூஜையை தொடர்ந்து செய்து வருகிறாள் அதே தலத்தில். ஐராவதத்திற்கு ஏற்பட்ட நிலையை அறிந்த இந்திரன் சிவபாதகம் செய்ததற்காக அஞ்சி வன்னிவனமாக இருந்த இந்த கோட்டூர் தலத்தை அடைந்து ரம்பை வழிபட்ட சிவலிங்கத்தை அவளோடு இணைந்து வழிபட்டு வருகிறான். பரமேஸ்வரன் அவர்கள் முன் தோன்றி ஐராவதத்தை உயிர்ப்பித்ததோடு ரம்பையையும் இந்திரனுக்கு பணி செய்ய பணித்தார். அந்த ஐராவதத்தின் கொம்புகளாகிய கோட்டால் அகழப்பட்டதால் இந்த தலம் கோட்டூர் என்று பெயர் பெற்றிருக்கிறது. கோட்டூர் ஊரின் நடுவில் அமைந்திருக்கிறது மேற்கு பார்த்த இந்த சிவாலயம். உள்ளே கொடிமரம், பலிபீடம், அதற்கு அடுத்தாற்போல நந்தியம்பெருமானும் வீற்றிருக்கிறார். இரண்டாம் வாசலின் மேல் 3 நிலை சிறிய ராஜகோபுரமும் உருவாக்கப்பட்டிருக்கிறது. உள்ளே மேற்கு திருமாளிகை பத்தியில் வலதுபுறம் வல்லப கணபதி சன்னதி அமைந்திருக்கிறது. அவர் பக்கத்தில் உற்சவரின் அறை, அதன் வலது பக்கத்தில் சூரியன், இடதுபுறத்தில் சந்திரன், விஷ்ணுலிங்கம், மூவர், வீரபத்ரர், ரம்பை, அனைத்தெழுந்த நாதர், அர்த்தநாரீஸ்வரர், பிரதோஷ நாயகர், பிரியோக சக்கர விஷ்ணு துர்க்கை என்று வரிசையாக தெய்வ திருமேனிகள் அமைந்திருக்கிறது. சுப்பிரமணியர், மீனாட்சி சுந்தரேஸ்வரர் மற்றும் கஜலட்சுமிக்கும் இங்கு தனித்தனி சன்னதிகள் அமைந்திருக்கிறது. ஒரே பிரகாரத்தை கொண்டு நடுவில் மூடு மண்டப தளத்துடன் சுவாமி மற்றும் அம்பாள் சந்நிதிகள் உயரிய பீடத்தின் மீது அமைய பெற்றுள்ளது. முதலில் கிழக்கே திருமுகம் கொண்டு சுவாமிக்கு எதிராக அபிமுகம் காட்டி தனி சன்னதியில் அருள் புரிகிறாள் அன்னை மதுரபாஷினி. மேலிரு கரங்களில் ருத்ராட்சம் தாமரை மலரும் ஏந்தி இருக்க அன்னை கீழிரு கரங்களில் அபய வரதமளித்து புன்னகை தவழ திருமுகத்துடன் இங்கு அருள் புரிகிறாள். அன்னையை தேனார் மொழியால் மதுர வசனாம்பிகை என்றும் அழைக்கிறார்கள். லட்சுமி கடாட்சங்களை அருள்பவள் இந்த அன்னை. அம்பிகையை உளமாற வணங்கி பிறகு சுவாமி சன்னதிக்கு செல்ல வேண்டும். சிறிய அர்த்த மண்டபத்தை அடுத்து கருவறையில் ரம்பை பூஜித்து வரம் பெற்ற ஈசன் அருள் புரிந்து கொண்டிருக்கிறார். முதலில் ரம்பேஸ்வரர் என்று போற்றப்பட்டு வந்த இறைவன் தற்பொழுது கொழுந்தீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். அருளால் அணைக்கும் அரணாரை வணங்கினால் நினைத்தது அனைத்தும் நிறைவேறிவிடுகிறது என்று சொல்கிறார்கள் ஏராளமான பலனடைந்த பக்தர்கள். அன்னையின் சந்நிதிக்கு அருகே தென்முகம் கொண்ட பள்ளியறையும் ஈசானத்தில் நவகிரகங்களும் அதன் அருகே அமுத கிணறும் அமைந்துள்ளது. ஐராவதம் அலறி அடித்து கொண்டு கீழே விழுந்த பொழுது அதன் தலைப்பகுதி விழுந்த இடம் குளமாக உருவாகி இருக்கிறது. அந்த குளமே மண்டை தீர்த்தம் என்று பெயர் பெற்று இன்றளவும் சிறந்து விளங்குகிறது. ஐராவதம் இங்கே மணலால் சிவலிங்கம் பிடித்து பூஜை செய்து தன் பழைய நிலையை அடைந்திருக்கிறது. ரம்பை தன் பெயரால் உண்டாக்கிய ரம்பை தீர்த்தம்தான் இப்பொழுது கருப்பட்டியான் குளம் என்று அழைக்கப்படுகிறது. ரம்பையின் தவக்கோல வடிவினை இந்த ஆலயத்தில் கண்டு மகிழ முடியும்.
திருக்கோவிலுக்கு முன்னே உள்ள தீர்த்தத்தில் அமுத குடம் வைத்து பூஜித்து உஷத் காலத்தில் தீர்த்தம் வழங்கியிருக்கிறான் தேவேந்திரன். இதனால் இந்த தீர்த்தம் அமுத கூபம் என்று வழங்கப்படுகிறது. இங்குள்ள அம்பிகை உடனான பிரதோஷ மூர்த்தியை பிரதோஷ காலத்தில் வந்து வழிபட்டால் சகல பாவ தோஷங்களும் நீங்கிவிடுகிறது என்பது நம்பிக்கை. மேலும் இந்த தலத்தில் உள்ள அர்த்தநாரீஸ்வரர் மற்றும் உமாமகேஸ்வரர் சிலா ரூபங்கள் தம்பதி ஒற்றுமைக்கு எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. எனவே இவர்களை பௌர்ணமி நாளில் வந்து வழிபட்டால் தம்பதியர் ஒற்றுமை கூடும். விஷ்ணு துர்கைக்கு ஆடி மாதம் தை வெள்ளிக்கிழமைகளில் ராகு காலத்தில் எலுமிச்சம்பழம் தீபமேற்றி வழிபட்டால் திருமணத்தடை நீங்கும், அனைத்து வித கஷ்டங்களும் தீரும். தினசரி 6 கால பூஜைகள் நடைபெறும் இந்த ஆலயம் காலை 6 மணி முதல் பகல் 12 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 8:30 மணி வரையிலும் நடை திறக்கப்பட்டிருக்கும். திருவாரூர் மாவட்டத்தில் மன்னார்குடியிலிருந்து திருத்துறைப்பூண்டி செல்லும் சாலையில்தான் அமைந்திருக்கிறது கோட்டூர். மன்னார்குடியிலிருந்தும் திருத்துறைப்பூண்டியிலிருந்தும் ஏராளமான பேருந்துகள் இந்த கோட்டூர் வழியாக செல்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்க ஒன்று. இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்பும் புராண பெருமையும் பெற்ற தேவார திருக்கோவில் பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.